ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் டீட்டெயிலாக பேச போகிறேன். என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யார் யாரெல்லாம் பார்க்கலான்னா பெற்றோர்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கல்வி முறையை சொல்லிக் கொடுக்குறவங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ நம்ம பாஷையில் பேசணும்னா அம்மா அப்பா பார்க்கலாம், டீச்சருங்க நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற டீச்சருங்க இந்த வீடியோஸை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோஸை பார்த்தே ஆகணும்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மாவோ அப்பாவோ ஒரு டீச்சரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு குழந்தைய வாழ்க்கை முறையில் அம்மா அப்பா வளர்க்கணும். கல்வி முறையில் டீச்சருங்க உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கல்விகளை சொல்லி வளர்க்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன தான் வாழ்க்கை முறையை சொல்லி கொடுத்தாலும் கல்வி முறையை சொல்லி கொடுத்தாலும் ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லியே கொடுக்க மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. அது நமக்கு அந்த டைமுக்கு பயத்தை தான் ஏற்படுத்தும். என்னடா இது புதுசாக ஒரு கதையை சொல்றியா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆமாங்க, அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதன், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தைரியம் தேவை. என்னன்னா மன தைரியம். உங்கள் எத்தனை பேருக்கு எனக்கு மன தைரியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட்ல தெரிவிங்க. சரி, ஓகே, மன தைரியம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன கேட்பீங்க. ஏம்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக வண்டி ஓட்டுவேன், பைக் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதை சொல்ல வரல. ஒரு விஷயம், அதாவது தனிப்பட்ட நபர் நான் இருக்கிறேன், அந்த டைம்ல ஒரு பத்து பேர் உங்களை சூழ்ந்து சில கேள்விகள் கேட்குறப்போ அதுவே நீங்கள் சாதாரண மனிதனாக இருந்தால், சாதாரண நபராக இருந்தீங்கன்னா ஒரு பயம் ஏற்படும், ஒரு நடுக்கம் ஏற்படும், நம்மளுக்கு வேர்த்து வெளவெழுத்து ஆகிடும். ஏன்னா அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நமக்கு சரியான பதிலும் தெரியாது, தெரிஞ்சாலும் நம்மளுக்கு அந்த டைமில் யோசிக்கிற திறன் நம்மளுக்கு இருக்காது. என்ன தான் நீங்கள் பெரிய பெரிய படிப்பு படித்தாலும், என்ன தான் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முறையில் எல்லா விஷயங்களும் கற்றுக்கினாலும் மன தைரியன்றது நிறையா பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வராது சீக்கிரமாக. சரி, ஓகே, இந்த மன தைரியம் நம்மளுக்கு எந்த டைமில் தான் வரும், நம்ம எப்போ தான் இதை கற்றுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படிக்கிறப்போ, இப்போ எக்ஸாம்பிள் ஸ்கூல் படிக்கிறீங்கன்னா உங்கள் ஸ்கூல் போர்டில் யாரெல்லாம் எழுந்து பாடம் சொல்லி தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீச்சருங்க தான். அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். ஆனால் அடுத்தது யார் அந்த போர்டில் நின்று எழுதுவாங்க போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸோட லீடர் தான் போர்டில் நின்று எழுதுறதோ போகிறதோ சொல்லி கொடுக்குறதோ எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அந்த கிளாஸில் அறுபது ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, அறுபது மாணவர்கள் இருக்கிறாங்க அந்த கிளாஸ்லன்ற. ஆனால் அந்த போர்டு அந்த எழுந்து நின்று பதில் சொல்கிறதோ சில விஷயங்கள் ஷேர் பண்ணுறதோ டீச்சராலையும் லீடராலையும் மட்டும்தான் முடியுது. ஏன்னா அந்த டீச்சர் அந்த லீடருக்கு மட்டும்தான் மனதைரியத்தை கொடுத்து நீ இதை செய், தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி ஊக்குவிக்கிறாங்க. மற்றவங்களுக்கு பயத்தை உருவாக்குறாங்க. இப்போ நான் அறுபது ஸ்டூடெண்ட்டுனா அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டுமா மனதைரியம் வேணும்? அறுபது ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு டீச்சராகி நீங்கள் மனதைரியத்தை கண்டிப்பாக கொண்டு வரணும் கல்வி முறையில். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பேராகிராஃப் ஒன்று வந்துட்டு ஒரு டீச்சர் வந்துட்டு சொல்லி இந்த பேராகிராஃபை நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு படிச்சுன்னு வந்து டெஸ்ட் எழுதணுன்றாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த பேராகிராஃபை மன தைரியம் உள்ளவன் சிம்பிளாக படிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் மன தைரியம் இல்லாதவங்க குருட்டு மனப்பாடமோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து எழுதலான்ற ஒரு தைரியத்தை கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனதைரியம் இல்லை. இதுவே வாழ்க்கை முறையில் மனதைரியம் எப்படி பேரண்ட் கற்றுக் கொடுக்கணும்னா, ஒரே ஒரு சம்பவம் ஏதாவது நீ போயினே இருக்கிறப்ப வண்டியில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ஊரில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சின்னதாக ஒரு கீரலோ இல்லை ஒரு டூ வீலரோ ஒரு காரோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா, இப்போ டூ வீலர்காரன் தான் நீ என்னோட புள்ள அப்படின்ற பட்சத்தில் நீ என்ன பண்ணுவ அந்த டைம்லன்னா, காருக்காரங்க கொஞ்சம் வசதியாக இருப்பாங்க, ஒரு நாலஞ்சு பேருக்கு மேலே இருப்பாங்க. அந்த டைமில் அவங்க சூழ்ந்து நின்னாலும் நீ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெளிவாகவும் பயப்படாத தைரியமாகவும் தப்பு எது சரி எதுன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி பேசுகிற பக்குவத்தை கொண்டு வரது பெற்றோர்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான இது ஒரு பாடம். ஆனால் இதை எத்தனை பேர் நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க? சொல்ல மாட்டீங்க. ஐயோ நமக்கு எதுப்பா, நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒதுங்கிடலாம்ப்பா, நம்மளுக்கு வசதி இல்லைப்பா, அந்த மாதிரி சொல்லி கொடுக்கக்கூடாது. தப்பு எது சரி எது, அதை எப்படி நடத்தணும், அதை எப்படி செய்யணுன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஒரு மன தைரியத்தை நம்ம வாழ்க்கையில் முதல் படி அம்மா அப்பா, ரெண்டாவது படி டீச்சர், இவங்க சொல்லி கொடுத்தா தான் மூணாவது படி அவங்களால ஏற முடியும். ஒரு மன தைரியன்றது ஒரு பத்து பேர் சூழ்ந்து நின்னாலும் அந்த இடத்துல ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தாலும் பதில் சொல்ல கற்றுக்கணும். நான் தான் நம்ம படிச்சிருந்தாலும் ஒரு சில பேருக்கு மனசுல பயம் ஏற்படும், கை நடுக்கம் எடுக்கும், வேர்த்து ஊத்தும். அந்த டைம்ல பதில் சொல்ல முடியாது, பயம் ஏற்பட்டுரும். ஆனா ஸ்கூல்லையே மேடையில் எல்லாருமே எழுந்து நீங்க பேசி ஆகணும், பத்து பேருக்கு முன்னாடி நீங்க பேசணும், உங்களுக்கு தப்போ ரைட்டோ நீங்க பேசுங்க, அதை நான் திருத்தி நான் சொல்லித்தரேன் அப்படின்னு நீங்க வந்துட்டு ஒரு ஊக்குவிப்பு, ஒரு விழிப்புணர்வு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு மனதைரியம் கண்டிப்பா வரும், பயப்பட மாட்டாங்க, தைரியமா இருப்பாங்க. எந்த ஒரு நேரத்திலையும் அவங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு கண்ட்ரோலுக்கு அவங்க வந்துருவாங்க. ஏன்னா பொய் சொன்னா தப்பிச்சுக்கலன்றான் ஒரு யோசனை தான் வரும். ஆனா மனதைரியம் தான் பொய்யா சொல்ல தேவையில்ல, உண்மையை எப்படி எடுத்து சொல்லணுன்ற ஒரு ஐடியா ஒன்று கிடைக்கும். இந்த வீடியோவில் ஒரு இந்த விஷயத்தை வந்துட்டு நான் ஏன் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, ஒரு சில காரணங்களால் ஒரு இடத்துல நான் போயின்னு இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒருத்தருக்கு ஏற்பட்டது. அவர் இந்த மாதிரி தான் பதட்டமானாங்க. நாங்கள் ஒரு பத்து பேர் இருந்தோம். அந்த டைமில் பேசி சால்வ் பண்ணிட்டோம். இருந்தாலும் இந்த ஒரு தைரியம் வந்துட்டு ஏன் வரல இவருக்கு, ஆனால் படிச்சிருக்காரு. சரி ஓகே, இதை நமக்கு மட்டும் தெரிஞ்சால் மட்டும் போதாது, என்னோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் பார்க்குறவங்க எல்லாருமே இந்த விஷயத்தை வந்துட்டு கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும். பெற்றோர்களாக இருந்தாலும் டீச்சர்களாக இருந்தாலும் மனதைரியத்தை ஒரு மனிதனுக்கோ ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இவங்களுக்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியன்றத இந்த வீடியோவில் நான் தெரிவித்துக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு தயவு செய்து சப்ஸ்கிரைபரோ லைக்கோ இதை பண்ணுறதுக்கு பதிலாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுறதால இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேர்ந்தா இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைரல் ஆகுதோ இல்லையோ, ஆனால் ஸ்கூல் படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுலாம் ஒரு மனதைரிய பக்குவத்தை கொண்டு வந்துடுவாங்க உங்களுக்குன்ற ஒரு நம்பிக்கையே இந்த வீடியோவில் நான் விழிப்புணர்வாக எடுத்து சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு தகவலான வீடியோஸை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.